Good morning friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது நாள் வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக போடுற வீடியோ எல்லாத்தையும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே. இப்போ நான் எந்த மாதிரி வீடியோ போடுறேன் அப்படின்னா, அதாவது புண்பட்ட மனசை வந்து எப்படி சமாதானப்படுத்துறது, மனசை எப்படி புண்படாமல் பார்த்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? அது எப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் மற்றவர்கள்ட்ட வந்து அன்பாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மற்றவங்கள்ட்ட அன்பாக இருந்தீங்கன்னா அது வந்து உங்கள் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். சரிங்களா? அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் மற்றவங்கள காயப்படுற மாதிரி பேசுனீங்கன்னா அவங்களுக்கும் அது மனசு கஷ்டமாக கஷ்டப்படுவாங்க. அந்த வார அவங்க அந்த கஷ்டப்படுறதுனால என்ன சொல்லுவாங்க, அந்த வேதனையை வந்து நம்மக்கிட்ட திருப்பி காட்டுவாங்க. அப்போ நம்ம மனசும் கஷ்டப்படும். சரிங்களா? உங்கள் மனசை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்கள் ம நீங்கள் வந்து மற்றவங்கள கஷ்டப்படுத்த மாட்டீங்க. மற்றவங்கள கஷ்டப்படுத்தாமல் இருந்தால் நம்ம மனசு புண்படாது, யார் மனசு புண்படாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து என்னன்னா, இப்போ நான் பண்ணுறது மட்டும்தான் பெருசு, நான் பண்ணுறது மட்டும்தான் சரி, நீ பண்ணுறது வந்து சரியில்லை, நீ பண்ணுறது சும்மா சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கள இலக்காரமாக குறை சொல்லி பேசி பழகாதீங்க. சரிங்களா? அப்படி பேசுனீங்கன்னா இப்போ நீங்கள் அவ அடுத்தவங்கள அந்த இன்சல்ட் பண்ணுற மாதிரி இப்படி ஒவ்வொரு விஷயம் பண்ணி பேசும்போது அவங்க வந்து ஹார்ட் ஆவாங்க. அப்போ ஹார்ட் ஆகும்போது என்ன பண்ணுவோம், அவங்கள்ட்ட இருக்கிற டென்ஷன் கோவத்தை எல்லாத்தையுமே நான் மறுபடியும் நம்மள்கிட்ட வந்து காட்டுவாங்க. இப்போ காட்டும்போது என்னாகும், அவங்க மனசும் கஷ்டப்படும், அதே வேளையில் நம்ம மனசும் கஷ்டப்படும். சரிங்களா? அந்த இதை வந்து விட்டுருங்க, யாரையும் குறை சொல்லாதீங்க. அவங்க பண்ணியிருக்கிறது நல்லதோ கெட்டதோ, இப்போ கரெக்டாக இருக்குன்னா இந்த மாதிரி பண்ணுமா, இது நல்லா இருக்குது, இப்படி பண்ணாத இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்கள், மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. சரிங்களா? அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கணும்னா, இதை வந்து இப்படி பண்ணுறதுனால நம்ம மனசு கஷ்டப்படுமா? அடுத்து வந்து என்ன, மற்றவர்கிட்ட வந்து இப்போ நம்ம ஒரு இருக்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வாழ்க்கையில் ஒருத்தரை சார்ந்து எப்பயுமே இருக்கவே கூடாது. என்னோட தேவையை நானே பார்த்துக்குவேன். இல்லை எனக்கு அது வேணும், நான் அவங்கள்ட்ட தான் கேட்கணும், ஏன்னா எனக்கு இப்போ காசு வேணும், நான் அவங்க கொடுத்தா தான் நான் இதுக்கு செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்கள்ட்ட நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு எந்த விஷயத்துக்கும் எதிர்பார்க்கவே கூடாது. சரிங்களா? எதிர்பார்த்தோம்னா அது நம்ம அவங்க சப்போஸ் கொடுக்கல, அவங்கக்கிட்ட காசே இல்லை, அதனால நம்மகிட்ட கொடுக்கல, இல்லாட்டி வேறு டென்ஷனில் இருக்காங்க, ஏதாவது ஒன்று கோவத்தில் நம்ம மேலே காட்டிட்டாங்கன்னா இப்போ நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்போ நம்ம மனசு புண்படும்ல. அப்போ என்னம்போது நம்ம தேவைகளை நம்மளே பூர்த்தி பண்ணிக்கணும், அடுத்தவங்களை எதிர்பார்க்காது, எந்த விஷயத்துலையுமே எதிர்பார்க்கக்கூடாது. அப் அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு நம்ம மனசும் கஷ்டப்படாது, அவங்களும் கச சங்கடப்பட மாட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து இப்போ ஏதாவது ஒரு இடத்துல வந்து பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பிரச்சனை இப்போ ஏதோ ஒரு சண்டை, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளேயே ஏதோ ஒரு பிரச்சனை சண்டை வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடாது. பிரச்சனை வருது அப்படின்னா அந்த இடத்த விட்டு நம்ம போயிடணும். போனால் தான் இப்போ அந்த பிரச்சனை குறைஞ்சிரும். கொஞ்ச நேரம் பேசுவாங்க, அப்புறம் அப்படியே அவங்களே சமாதானம் ஆயிடுவாங்க. இல்லை நீங்கள் அந்த இடத்துலயே இருந்து அவங்க பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதில் பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அப்போ சண்டைன்னு பெரு சண்டை பெருசாகிட்டே தான் போகும், எந்த ஒரு சொல்யூஷனும் கிடைக்காது. சரிங்களா? இப்போ பிரச்சனை இருக்கிற இடத்துல வந்து நம்ம இருக்கக்கூடாது, கொஞ்சம் தள்ளி போயிடணும். பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து தப்பு எது சரி எதுன்னு சொல்லிட்டு நம்ம புரிய வச்சுக்கலாம், சரிங்களா? இப்படி பண்ணால் யாருக்கு எந் யாரோட மனசும் கஷ்டப்படாது, சரிங்களா? அடுத்து என்னன்னா, உங்களை ஒரு எல்லாருக்குமே உங்களை பிடிக்கணுங்கிறது இல்லை, சரிங்களா? உங்களை பிடிக்காதவங்களும் இருப்பாங்கல்ல, நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி உங்களை பிடிக்காதவங்கள்ட்ட நீங்கள் பேசுகிறத குறைச்சிக்கோங்க, சரிங்களா? நீங்கள் என்ன சொன்னாலுமே அவங்களுக்கு தப்பாக தெரியும், தப்பாக தான் தெரியும். அப்படிங்கும்போது அவங்கக்கிட்ட பேசுகிறத குறைச்சிருங்க, பேசவே பேசாதீங்க. அவங்க ஏதாவது கேட்டாலும் தெரியல தெரியாதுன்னு சொல்லிட்டு ஆமாம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிருங்க. ஏன்னா பிடிக்காதவங்கள்ட்ட நம்ம பேசினோம்னா நம்ம நல்லதே சொன்னாலும் அவங்களுக்கு வந்து தப்பாக தான் தோணும். அதனால நம்ம இப்போ நம்ம சொல்லி அவங்க கேட்கலைன்னா நம்ம மனசு கஷ்டப்படும்ல. அப்படிங்கும்போது அவங்கள்ட்ட பேசாதீங்க, விட்டுருங்க. எதுக்கு அவங்கள்ட்ட சொல்லி நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, விட்டுருங்க. அந்த பே பிடிக்காதவங்கள்ட்ட பேசுகிறத குறைச்சிருங்க, சரிங்களா? இந்த அப்புறம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு பேச்சையும் வந்து நிதானமாக பேசணும். அப்போ யோசித்து பேசணும். ஒன்றுக்கு பத்து தடவை யோசிக்கணும், இதை சொல்லலாமா சொல்லக்கூடாதா? ஏன்னா நம்ம பேசுகிற வார்த்தைகள் வந்து மற்றவங்கள கஷ்டப்படுத்திடக்கூடாது. அப்படிங்கும்போது இப்போ கோபமாக இருந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் சரி, இப்போ நம்ம பேசுகிற வார்த்தைகள் மற்றவங்கள கஷ்டப்படுத்துமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து கூடிய வார்த்தைகளை பேசக்கூடாது. நிதானமாக பேசணும். பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நிதானமாக பேசணும். ஒரு ஒன்றுக்கு பத்து தடவை யோசித்து எதையும் பேசணும், சரிங்களா? அப்போ தான் மற்றவங்க மனசும் கஷ்டப்படாது, அதனால உங்கள் மனசும் கஷ்டப்படாது, சரிங்களா? அடுத்து வந்து இப்போ வந்து குடுக்கல் வாங்கல் இருக்கும்ல, காசோ பணமோ பொருளோ, இப்போ வந்து ஒருத்தவங்கள்ட்ட வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறோம், அதை வாங்குகிறோம் அப்படிங்கும்போது அதனால எந்த பிரச்சனையும் இருக்காது. அது எப்படின்னா, இப்போ கொடுக்குறவங்க நீங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு காசு இப்போ தேவைக்கு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க திரும்ப கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கவனமாக பார்த்து கொடுங்க. ஏன்னா இப்போ அவங்களால முடியாது, முடியாத கஷ்டத்தில் இருக்காங்க, முடியாத பட்சத்தில் நீங்கள் போய் அதை கொடுத்துட்டு உங்கள் அவசரத்துக்கு கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொடுக்க முடியலன்னா அதனால ரெண்டு பேத்துக்குமே பிரச்சனை. அவங்களுக்கும் மன கஷ்டம் வரும், உங்களுக்கும் மனசு க கஷ்டம் வரும். அதனால மனசு க மனசு வந்து புண்படும், சரிங்களா? அது அப்புறம் அதே மாதிரி வாங்குற நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா, ஒருத்தவங்கள்ட்ட இப்போ வாங்குறீங்க அப்படின்னா அதை கரெக்ட் டயத்துக்கு சொல்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து கொடுத்துடணும். கொடுத்தா தான் அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், சரிங்களா? அதனால நான் ரெண்டு பேத்துக்குமே எந்த பிரச்சனையும் வராது, மன சங்கடங்கள் ஏற்படாது, சரிங்களா? நம்ம குடுக்கல் வாங்கல் வந்து கரெக்டாக இருங்க. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, சொந்தத்தில் வந்து எப்பயுமே கடன் வந்து இருக்கவே கூடாது. கடன் சொந்தத்தில் வாங்கவே வாங்காதீங்க. ஏன்னா கடன் தான் அன்பே முறிக்கும்னு சொ ஆரம்பத்துலேயே சொல்லியிருக்காங்கல்ல, அது உண்மைதான். இப்போ சொந்தத்துக்குள்ளே கடன் காசோ பொருளோ வாங்கிட்டோம்னா அதை கொடுக்க முடியலன்னா அப்படியே அந்த உறவே முறிஞ்சிரும், சரிங்களா? உறவே பிரிஞ்சு போயிடும். நீயோ யாரோ நார் நீ யாரோ நான் யாரோன்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது சொந்தத்துக்குள்ளே எந்த ஒரு கடனையும் குடுக்கல் வாங்கல்ல வச்சுக்காதீங்க, சரிங்களா? இந்த விஷயங்கள்லாம் எல்லாத்துக்கும் பிரயோஜனமானதாக தான் நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? இந்த விஷயங்களை பண்ணாமல் இருந்தாவே கரெக்டாக யோசித்து ஒவ்வொரு விஷயமும் நம்ம ப பண்ணுனாவே எந்த ஒரு பிரச்சனையும் வராது, யாருக்கும் சங்கடங்கள் வராது. யார் மனசையும் நீங்களும் கஷ்டப்படுத்த வேணாம், மற்றவங்க உங்களையும் கஷ்டப்படுத்த முடியா கஷ்டப்படுத்த முடியாது, சரிங்களா? நம்ம சந்தோஷமாக இருந்தாலும் மற்றவங்கள நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணும். அதுக்கு என்ன வழிகள்னு பாருங்கள். குடுக்கல் வாங்கல்ல கரெக்டாக இருங்க, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ ஒரு என்னென்ன விஷயம்னு சொல்லியிருக்கேன்னா, நம்ம மனசை சந்தோஷமாக வச்சுக்கணும், யாரையும் குறை சொல்லக்கூடாது, கடு குடுக்கல் வாங்கலில் வந்து கரெக்டாக இருக்கணும். அதை இது சொந்தத்தில் வந்து கடன் வாங்கக்கூடாது, சரிங்களா? இந்த இந்த இது பிரச்சனை இருக்கிற இடத்துல வந்து நிற்கக்கூடாது. அது கவனமாக இருக்கணும். பேசுகிறத யோசித்து கவனமாக பேசணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you friends.